பொதுவாக வந்து ஜாதி, மதம் இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கான்செப்டில் வந்து இப்போ அந்த வேறுபாடெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாம் சமத்துவமாக தான் இருக்கணும் அப்படின்னு எவ்வளோ பேர் போராடுறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. இதில் மேலே கீழே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் மனிதர்களுக்குள்ளே இந்த வேறுபாடு. படைக்கும்போது ஆண்டவன் எல்லாரையும் தான் ஒன்றா படைக்கிறான். ஆனால் அவங்கவுங்க இடம் எங்கே பிறக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்கள பாகுபடுத்தி பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டு இருக்குது. இதுக்கு வந்து இந்த பாகுபாடெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் எல்லோரும் பேசுகிறாங்க, எழுதுகிறாங்க, பெரிய பெரிய இதெல்லாம் போடுறாங்க. பட் அவங்கள எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம யோசனை பண்ண வேணாம். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா திங்க் பண்ணி பார்த்தோம்னா, இது வந்து இந்த பாகுபாடெல்லாம் இல்லாமல் சமத்துவத்தை நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிற விஷயம் வந்து அது நடக்கவே நடக்காதுன்னு தான் தோன்றுறது எனக்கு. இது வந்து இப்போ ஒரு நெகட்டிவாக தோணலாம், இந்த நெகட்டிவே கிடையாது இது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு தாவரங்களில் வாழை மரத்தை எடுத்துங்களேன். இப்போ வாழைங்கிறது ஒரு மரம், அது ஒரு இனம். அந்த வாழை மரங்கிறது தாவரங்களில் ஒரு இனம். ஆனால் அந்த வாழையிலேயே பாருங்கள், செவ்வாழை, பூவன் வாழை, மொந்தன் வாழை, தேன் வாழை, ரஸ்தாளி. ஏன் இந்த வாழையிலேயே இத்தனை ரகம் இருக்குது? எதனால் அது இயற்கையாக படைக்கப்பட்டிருக்குது? ஏன் ஒரே அடியாக வந்து இப்போ ரஸ்தாளியாகவே இருக்கலாம், இல்லை பூவனாகவே இருக்கலாம், இல்லை அது தேன் கதலின்னு ஒரு பழங்கிறான், மலைப்பழம் அப்படிங்கிறா. இதில் வேறுபாடும் இருக்குது. அது இது ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்குது, அது ஒரு மாதிரி இருக்குது. இது மாதிரி எல்லா விஷயத்துலேயும் ஒரு பாகுபாடு படைப்பிலேயே இருக்குது. அதை கொஞ்சம் நம்ம நல்லா பார்க்கணும். இப்போ நம்ம சமத்துவத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிற, ஏன் இவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்க, பிறவியிலேயே இவங்க இந்த தொழில் பண்ணதுனால இவங்க அடிப்படையிலேருந்து இப்படி தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வர்ணத்தை நம்ம கொண்டுறோம். இப்போ சமத்துவத்தை கொண்டாடுறவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து எல்லாம் எங்களெல்லாம் கீழ் ஜாதின்னு சொல்கிறாங்க, எங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் ஏன் இப்படி இருக்கணும், நாங்கள் வந்து இனிமேல் சமத்துவமாக பார்க்குற ஒரு மதத்துக்கு நாங்கள் மாறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டின்லாம் என்ன, கிறிஸ்டினாக நாங்கள் மாறிடுறோம் அப்படிங்கிறாங்க. இவன் வந்து இப்போ ராமதாஸ் அப்படிங்கிறவன் ஜார்ஜாக மாறிடுறான். அவன் ஒய்ஃபு லக்ஷ்மின்னு பேர், ஜெர்சி அப்படின்னு மாறிக்கிறான். இப்படி இவங்கெல்லாம் மாறிக்கிறாங்க. ஏன்னா இவங்களை வந்து அடிப்படையிலேருந்து இவங்களை இவங்க கீழ் ஜாதி அப்படின்னு ஒதுக்கிறதுனால அவங்க வந்து சரி இதில் நம்ம இருக்க வேணாம் அப்படின்னா அவங்க ஒதுங்கி அவங்க ஒரு கிறிஸ்டினாக மாறுறாங்க. இதில் வேடிக்கை என்னன்னா, அந்த கிறிஸ்டினாக மாறி போனவங்க எந்த வர்ணத்துலேருந்து வந்தாங்களோ அதே கிறிஸ்டினில் உள்ளவங்க அந்த வர்ணத்தை வச்சு தான் அவங்கள பார்க்குறாங்க. அப்போ எங்கேருந்து சமத்துவம் வரும்? அப்போ மதம் மாற்றும் போது நம்ம மதத்துக்கு இவங்க மாறிடுங்கிற எண்ணம் மட்டும் அவங்களுக்கு இருக்க ஒழிய, அதை வந்து அவங்க ஒரு பெருசாக வந்து நம்ம சமத்துவமாக அவங்கள சேர்த்துக்கணும் அப்படின்லாம் சேர்த்துக்கல. அவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு சர்ச்சு, அவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பரியல் கிரவுண்டு, இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ஏற்றத்தாழ்வுகளை இவங்க எப்போ பார்க்குறது? நீங்கள் எல்லா மதத்தையும் பாருங்க. இப்போ கிறிஸ்டியன் இடத்துலாம் ப்ரொட்டஸ்டன்ட் இருக்குது, கேத்தலிக் இருக்குது, அல்லேலுயா இருக்குது. ஏன் இதில் இத்தனை பிரிவு? எதனால் அது ஏற்பட்டது? ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிரிவு இருக்குது. இப்போ சாதாரணமாக இந்து மதத்தை எடுத்துக்கிட்டால் பல வர்ணங்கள் இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட சுவாமிகள் இருக்குது அப்படிங்கிறான். பிராமணாவில் எடுத்துக்கிட்டால் சப்காஸ்ட் இதுவாக இருக்குது, இதில் எடுத்துக்கிட்டால் தெலுங்கலாங்கிறான், வடகலாங்கிறான், எத்தனையோ சாமியை இவங்க கும்பிட்றாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. கடவுளுங்கிறது ஒருத்தர் தான். அவங்கள எந்த விதத்தில் அவங்க வணங்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த விதத்தில் அவங்க வணங்குறாங்க, அவ்வளோதான். இதில் ஒன்றுமே கிடையாது. இதை வந்து ஒரு பெரிய பூதாகரமாக கொண்டு போய் மத பிரச்சனைகளை கொண்டாந்து எங்கள் மதம் தான் உங்க, எல்லா மதமும் ஒன்று தான். ஏன் ஒரு ஜியாகிரபிக்கல் மெத்தடில் ஒவ்வொரு இடமும் அந்த உலகத்தில், இவ்வளோ பெரிய உலகத்தில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் வந்து பிறக்கும்போது அந்தந்த ஜியாகிரபிக்கல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஒரு நம்ம பிரபஞ்ச ஒரு பெரிய சக்தி வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்கள சிவிலைஸ் பண்ணுறதுக்காக ஒருத்தர் அனுப்புகிறாங்க தூதரா. அவங்க அந்த தட்பவெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரியும் அங்கே இருக்கிற மாதிரியும் ஒரு வழிபாடுகளை கொண்டுறதுக்காக ஒருத்தர் அனுப்புகிறாங்க. அதனால தான் வந்து ஒரு இடத்துல ஜீசஸ் ஆகும், ஒரு இடத்துல சல்லல்லாஹு ஆகும், ஒரு இடத்துல புத்தராகும். இது மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மகான்கள் தோன்றி தான் மறைகிறாங்க. அவங்கள்ட்ட சக்தி இருக்குது. ஏன்னா இவங்க வந்து பிரபஞ்சம்ங்கிற ஒரு பெரிய மாபெரும் சக்தியிலேருந்து வர்றவங்க தான் இவங்க. இதை வந்து பகுத்தறிவு கொண்டு பார்க்கணும். அதை பார்த்தா தான் அது வந்து இது கரெக்டு, இதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிறது தெரியும். அதை விட்டுட்டு என்னது பெருசு ஒன்றுது பெருசு அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் விஷயமே கிடையாது. ஒன்றே ஒன்று, நீ யாருக்கும் துரோகம் பண்ணாதான் நல்லவனாக இருந்தால் நீ கடவுளுக்கு சமமாக மதிக்கப்படுவ, அவ்வளோதான். இது நான் பெருசு நீ பெருசு நீ என்கிட்ட தான் வரணும், இதுதான் கரெக்டான வழி அப்படி. வழி வந்து பல வழி இருக்கும். நீ எந்த வழியில் போறியோ அந்த வழியில் போக வேண்டியது தானே. இப்போ ஒரு ஊருக்கு போகிறதுக்கு 4 வழி இருக்குது. இப்போ தஞ்சாவூர் போகிறதுனா டைரெக்டாக தஞ்சாவூர் இப்படி இப்போ பாபநாசம் வழியாக போகலாம். இந்த பக்கம் பாபநாசத்துலேருந்து திரும்பி இப்போ அம்மாப்பேட்டை வழியாக போய் அப்படியே சுற்றி அப்படி போகலாம். இல்லைன்னா இந்த பக்கம் திருவையாறு பக்கம் போய் அப்படியே போகலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும், போவாங்க. அவங்களுக்கு அந்த இடம் ஆசையாக இருக்கும். ஆனால் போய் சேர்கிற இடம் தஞ்சாவூராக இருக்கும். இதே மாதிரி எத்தனை மதங்கள் இருந்தாலும் ஒரே இடத்துல தான் ஒரே சக்திக்கிட்ட தான் அது போய் அடைய போகிறது. இந்த ஒரு நாலெட்ஜு ஒருத்தருக்குமே இல்லை. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு வர்ணத்தார் இருக்காங்க அப்படின்னா அப்படி தான் இருப்பாங்க. அதை எப்படி மாற்ற முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்படியே மாறி தான் என்ன புரட்சி நடந்துட போகுது சொல்லுங்கள்? ஒன்றுமே நடக்காது. இது வந்து ஒரு தனி மனித ஆதாயத்துக்காகவும் ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு தானே உயர்த்திக்கிட்டு இது மாதிரிலாம் ஒரு சங்கடங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து கலியுகம், இப்படி தான் நடக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்படி தான் நடக்கும். இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. எப்படி வெள்ளைக்காரன்ட்ட 300 வருஷம் நம்ம ஆட்சியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளர்ந்திருந்து ஒரு எழுச்சி வந்து ஒருங்கிணைந்த இந்தியா உருவாகிறதுக்கு ஒரு பிரபஞ்சத்தோட சக்தி தான் ஒரு ஆளுமையை இங்கே கொண்டாந்து வச்சு அதுலேருந்து நம்மெல்லாம் விழிச்சுக்கிட்டு எத்தனையோ பேரை இழந்து வெடித்து எழுந்து அதுக்கப்புறம் அந்த சுதந்திரத்தை வாங்கினோம். இது மாதிரி தான் இந்த அவலங்கள்லாம் நீக்கிறதுக்கும் ஒரு காலம் வரும். அது வரைக்கும் யார் யார் என்னென்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு பேசாமல் இருக்க வேண்டியதுதான். வேறு வழியே கிடையாது. நம்ம வந்து ஒரு பெரிய சக்தி, நம்மளை விட ஒரு பிரம்மாண்டமான சக்தி, அந்த பிரம்மம் எல்லாத்தையும் கரெக்டாக முடிக்கும். அதுக்கும் ஒரு நாள் வரும். கலியுகத்துக்குன்னு ஒரு தர்மம் இருக்குது, அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. எத்தனையோ பேர் அதனால் மனசு ஒடிஞ்சு போயிருக்காங்க. இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் மேலே போகிறத போத்துட்டு நம்ம கடமையும் நம்ம கர்மாவையும் கரெக்டாக செய்வோம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஓகே.